ஸ்ரீ குருப்யோ நமஹ. தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் ஆடி பூரம். இந்த ஆடிப்பூரமானது அன்னை பராசக்திக்கு மிகவும் உகந்த நாள். மக்களை காப்பதற்காக பராசக்தி அவதாரம் எடுத்த நாள் இந்த ஆடிப்பூரம். அதனால எல்லா அம்மன் கோவில்லையுமே ஆடிப்பூரம் மிகவும் விமர்சையாக கொண்டாடுவார்கள். குறிப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவில்ல மிகவும் பிரசித்தியாக கொண்டாடுவார்கள். இப்படி அம்பாளுக்கு உகந்த நாளில் அன்னையை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. நிறைய அம்மன் கோவிலில் விசேஷமான பூஜைகள் நடக்கும், அபிஷேகங்கள் நடக்கும். இந்த அபிஷேகத்தில் கலந்துண்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி தரணும். அதே மாதிரி அபிஷேகம் முடிஞ்ச உடனே வளையல் காப்பு செய்வார்கள். கண்ணாடி வளையல்லே அலங்காரம் செய்வார்கள். இந்த வளையல் காப்பு சாத்துறதுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்து அம்பாளுக்கு சாற்றி பிறகு அந்த வளையலை பிரசாதமாக கொடுப்பா. அந்த வளையலை பிரசாதமாக எல்லாரும் அணிவிச்சுக்கணும். பெண்கள் கண்ணாடி வளையல் அணிவிச்சுக்கிறதே ரொம்ப விசேஷம். அந்த கண்ணாடி வளையல் எப்பவுமே சத்தம் கேட்டுட்டே இருக்கும். அந்த மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருக்கும்போது துஷ்ட சக்திகள்லாம் பெண்களிடம் வராது என்று கூறுவார்கள். அதனால கண்ணாடி வளையலுக்கு அவ்வளவு ஒரு விசேஷமான சக்தி இருக்கு. ஆடி பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு வளையல் காப்பு சாத்தின வளையலை வாங்கி பெண்கள் அனைவரும் அணிவித்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய வீட்டில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கு துணி, வெத்தலை பாக்கு, பழம், கண்ணாடி வளையல் தானமாக கொடுக்க வேண்டும். இப்படி செய்தோம்னா தீர்க்க சௌமங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். கல்யாணமாகாதவர்கள் செய்தார்கள் என்றால் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சுமங்கலி பூஜை ஆடி பூரத்தன்னைக்கு பண்ணினான்னா சீக்கிரமாக அன்னை பராசக்தியே குழந்தையாக வந்து பிறப்பாள். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அன்னை பராசக்திக்கு உகந்த மந்திரங்களை சொல்வது மிகவும் விசேஷம். பல மடங்கு பலன்களை தரும். குறிப்பாக லலிதா சகஸ்ரநாமம் சொல்வது விசேஷம். நிறைய கோவில்ல அகண்ட லலிதா சகஸ்ரநாம பாராயணங்கள்லாம் நடக்கும். காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் வரைக்கும் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருப்பா.
ஏன்னா சாதாரண நாளில் சொல்கிறத விட ஆடிப்பூரத்தன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமம் சொல்வது மிகவும் விசேஷம். நம்மளும் கோவிலில் போய் சொல்லலாம், முடியாதவா வீட்டில இருந்தே லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறது மிகவும் விசேஷம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்திலேயே சுமங்கல்யை நமஹ, சுவாசின்யர்ச்சன பிரீதாயை நமஹ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அன்னை பராசக்தியே நித்திய சுமங்கலியாக இருக்கிறாள். இந்த நாளில் சுவாசினியை, சுமங்கலியை அர்ச்சனை செய்தோம்னா அன்னை பராசக்தியே பிரீத்தி அடைகிறதாக சொல்லியிருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தில். இந்த ஆடி பூரத்தன்னைக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரம் ஓம் ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்த சௌபாக்யம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி. இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம், அன்னை பராசக்தியே எனக்கு என் குடும்பத்தினருக்கு நீண்ட ஆயுள கொடு, செல்வங்கள் நிறைந்திருக்க தனத்தை கொடு, எப்பவுமே சௌமாங்கல்யத்தை கொடு அப்படின்னு சொல்லி பக்தியோட உன்னை பிரார்த்திக்கிறேன் என்று அர்த்தம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செஞ்சு எல்லாருமே ஆடிப்பூரத்தோட மகிமையை தெரிஞ்சுண்டு வழிபாடு செய்து அன்னை பராசக்தியின் அருளை பரிபூரணமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.